வணக்கம் கோயம்புத்தூர், welcome to BHOOMIKA PROMOTERS. நம்ம கோயம்புத்தூர் சிறுவாணி ரோடு கோவை கொண்டாட்டம் ஆப்போசிட்டில் பேரூர் கோவிலேருந்து மூணு கிலோமீட்டரில் தீத்திப்பாளையங்கிற ஏரியாவில் வடக்க பார்த்த மாதிரி அஞ்சரை சென்ட்டு ரெண்டு சைட்டு DTCP அப்ரூவ்டோட நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. முப்பது அடி ரோட்டில் நாற்பதுக்கு அறுபதுங்கிற நீள அகலத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. DTCP அப்ரூவ்டு சைட்டு அஞ்சரை அஞ்சரை சென்ட்டாக ரெண்டு சைட்டு இருக்குது. சுற்றியும் பல வீடுகள் இருக்குங்க. நல்லா டெவலப்பான ஏரியா, நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. தீத்திப்பாளையம் டு பச்சாப்பாளையம் செல்லும் ரோட்டிலேருந்து வெறும் நூறு மீட்டரில் இந்த சைட் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரெண்டாவது சைட்டாக கடைசி விலை ஒரு சென்ட் ரேட் பத்தரை லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசிக்கலாம். Thank you.